Hi hello வணக்கங்க. நம்ம இன்னைக்கு கம்பங்கூழ் தாங்க செய்ய போகிறோம். குக்கரில் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இன்றைக்கி நான் ரெண்டு கப்பு மாவு எடுத்து தண்ணி கலந்து கரைச்சி புளிக்க வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அரிசி எடுக்கிற கப்பால் ரெண்டு கப்பு மாவு எடுத்திருக்கேன். ரெண்டு கப்புக்கு ஆறு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். குக்கரில் ஆறு கப்பு தண்ணி சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துக்கிட்டு தண்ணி நல்லா கொதிக்கிட்டும். மாவை பாருங்கள், நான் கரைச்சி புளிக்க வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதித்த பிறகு தான் நம்ம மாவு சேர்க்கணும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம மாவை சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மாவை சேர்த்துங்க. ஃபுல்லாக மாவெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கைவிடாத ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிடும். அதனால் நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கிண்டி விட்டுட்டு ஒரு கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு நம்ம மூடி போடணும். உடனே விசில் போடக்கூடாது. நமக்கு மூடி போட்டு ஆவி வந்ததுக்கப்புறம் நம்ம விசில் போடணும். இப்போ பாருங்கள், கொதி வந்துருச்சு இல்லையா? இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மூடி போட்டுடலாம். ஆவி வந்ததும் நம்ம குக்கர் விசில் போட்டாச்சு. நாலு விசில் வந்ததும் ஆஃப் பண்ணினோம். பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு ஓப்பன். ஓகே, கூழ் நமக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. அவ்வளோதான். இதை நல்லா கிண்டி விடலாம். இதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். லைட்டாக அடி பிடிச்ச மாதிரி இருந்ததுனாக்கா நல்லா கிண்டி விடுங்க. இது கூட நம்ம மோர் சேர்த்து வெங்காயம் சேர்த்து குடித்தா கூழ் நமக்கு ரெடி. பாருங்கள், அருமையாக வந்திருக்கு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு நமக்கு குக்கரில் ரெடி பண்ணிடலாம். பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.